ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பிரண்டை ஊறுகாய் தான் அரைக்க போகிறோம். அதை கிள்ளின்னு வரதுக்கு இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறோம், போகிறோம். அதை போய் கிள்ளின்னு வரோம். அந்த பிரண்டையை காட்டுவங்க எல்லாம். வாங்க போகலாம்.
ஆகாஷ் ஓடுவானா? ஆகாஷ் எவ்வளோ பசி.
ஜென்னி இரு.
போடா லோகேஷா.
போத்தானே தெரியும்.
இந்த கேள்வி எதுக்கு கேட்டீங்க சொல்றேன்.
பேசாத வாங்க.
வயசு
பத்து பேர் போங்க முன்னாடி, நான் பேசின்னு வரேன், போங்க.
என்னை தான் திட்டுது.
ரொம்ப குனிஞ்சு நிமிந்து ஆன் பண்ணி ஜென்னி. கஷ்டமாக இருக்குது உள்ளே போகிறதுக்கு. எல்லாமே கிடைக்கும் ஈஸியாக. நான் பொதுருவில் தான் போனோம். உள்ள முள் பிறக்கிறவங்க பாருங்கப்பா, ஒரு லைக்கை போட்டுருங்க தயவு செஞ்சு. இல்லாததுக்கு போய் ஆகிட்டுமா இப்போ கிள்ள போகிறோம். இதுதான்ப்பா அந்த இடம். காட்டு மாதா ஃபுல்லாக இதில் வந்து நம்ம முத்தாத ஏலி தான் கிள்ளி தண்ணி தான் கிள்ளி போகிறோம். ஃபுல்லாக முள். மொத்தத்தையும் உடைக்காம கிள்ளலாம். இது மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த ஊறுகாய் நல்லா வரும். நாக்கும் ஒரு மாதிரி நம்பிக்காது. பார்த்தீங்களா எவ்வளோ இலசா இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா இதெல்லாம் ரொம்ப இலசாவே இருக்குது. பூவெல்லாம் அழகாக பூத்துருக்குது பாருங்க. இதில் முட்டையெல்லாம் இது ரொம்பவே ஃபுல்லாக வந்துட்டு எல்லாமே முத்திட்டு இருக்குது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது போய் கிள்றதுக்கு. அது என்னமோ கரெக்டு தான், நல்லது எல்லாமே கஷ்டப்பட தான் கிடைக்கும்.
அம்மாண்டா.
கூட எங்கள் பையனும் கிள்றான் எனக்கு. அப்படி தானேப்பா, அப்படி தானே. இது மேலே எல்லாம் இருக்கும் பாருங்க. புதிர் மேலே இருக்குது இல்லை, அதனால தான் எடுக்க முடியல பட்டுன்னு. எங்கள் பசங்க வந்துருக்காங்க. பக்கத்து வீட்டு பிள்ளைங்கெல்லாம் வந்துக்குது. ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் கிள்ளிங்கிறாங்க பாருங்க. ஆ, அதான், அதான். அதான் அந்த மேலே இருக்குது பாரு, அது கிள்ளு. பா, இன்னொரு இடத்துல இருக்குதாம். அங்கே கொஞ்சம் தான் கிடச்சிது. ஃபுல்லாக செடிங்க காஞ்சிருக்குதுப்பா. அதனால தான் இப்போ கேமரா என்கிட்ட இருக்குது. தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. இந்த ஏரியாவெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 25-30 வருஷத்துக்கு நான் குழந்தையா இருக்கும்போது பயிர் வச்சுருந்தாங்க. இப்போ இல்லை, மொத்தம் வேலிங்க தான் காடாகிட்டுக்குது. பார்த்தீங்களா? இங்கெல்லாம் பாம்பு நிறைய இருக்கும்பா எங்கள் ஏரியாவில். ஃபுல்லாக காடு இல்லை. ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இருக்குது பாருங்களா. லட்சுமி கொம்புல. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆ, சரி, சரி, அப்படி இப்படி. இதெல்லாம் மேலே இருந்தது. ஒரு முள் கடை போட்டு கீழே சாய்ச்சி. பிளானே நான் மாற்றிக்கிறேன் இந்த வாட்டி.
நாங்கள் மட்டும் வரோம்.
ஆ, ஐயோ, ஆ, கரெக்டாம்மா. கிள்ளிக்கிட்டோம். எவ்வளவோ கஷ்டப்பட்டு கிள்ளியாச்சு. இப்போ இதை எடுத்துன்னு போய் நல்லா இதை சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் அரைக்கலாம்.
துணியை நல்லா ஈர்த்து விட்டுருங்க.
இப்படி காட்டு, கட் பண்ணிட்டு காட்டு. ஐயோ, அப்படியே கேமராவில் வந்து படுறதுக்கு கஷ்டப்படுறாங்க பசங்க. ஃபுல்லாக நிறைய கிடச்சிருக்குதுப்பா. பசங்க நிறையவே கிள்ளின்னு வரோம். மூலை மூலைக்கு கிடச்சிருக்குது. அதை பாருங்களேன், ஃபுல்லாக அப்படியே காஞ்சி போன செடிக்கு நடுவில் பச்சையாக இருக்குது.
இந்த எண்ணெய் இல்லாத இது உரிச்சிங்கன்னா கையெல்லாம் நமிச்சு எடுத்துக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம் கைக்கு. பாருங்க, இந்த இலையெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, வெளியெல்லாம் போட்டுக்கோங்க. காட்டுறேன் நிமிஷம். இதெல்லாம் உரிச்சிட்டு நான் மொத்தத்தையும் உங்களுக்கு காட்டுறேன்ப்பா. பார்த்தீங்களாப்பா, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இனிமேல் தான் இதை செய்யணும். பார்த்தீங்களா, இதை ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம்.